வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. தமிழிலை பார்த்திருப்பீர்கள், துபாய் போவது இனி கடினமா நண்பர்களே? அதுவும் பொதுவாக இந்தியர்களுக்கு. அதை பற்றியெல்லாம் ஏன் எப்படி என்று விரிவாக பார்ப்போம் வாருங்கள். துபாய்க்கு நாம் எல்லோரும் விசிட் விசா எடுத்து போய் வந்தோம். விசிட் விசா என்பது ஊரை சுற்றி பார்ப்பதற்கான விசா. ஆனால் நம் இந்தியர்கள், ஆசியர்கள் அனைவரும் விசிட் விசாவில் போய் தான் வேலை தேடி, அதிகமான பேர் வேலை தேடி வந்து வேலையில் சேர்ந்தோம். அங்கு லேபர் விசா ஒன்று இருக்கிறது, அது கம்பெனி தருகிற விசா. ஆனால் விசிட் விசா ஊரை சுற்றி பார்க்கிற விசா. அந்த சுற்றி பார்க்கிற விசாவில் போய் நாம் வேலை தேடி தேடி வந்து சுற்றி பார்த்து நமக்கு கிடைக்கிற கம்பெனியில் நமக்கு ஏற்ற கம்பெனியா என்று பார்த்து வேலை சேர்ந்து வந்தோம். அந்த விசிட் விசாவில் ஒரு விசிட் விசாவில் வேலை கிடைக்கவில்லை என்று சொன்னால் இன்னொரு விசிட் விசா போட்டு வேலை தேடி வந்தோம் நாம். அங்கே இருக்கிற இன்னொரு விசா முறை லேபர் விசா. அது டைரெக்டாக கம்பெனிகள் கொடுப்பது. எனக்கு இத்தனை கார்பெண்டர் வேண்டும், இத்தனை டிரைவர் வேண்டும், இத்தனை வெல்டர் வேண்டும் என்று அந்த கம்பெனி லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை செய்யும். லேபர் டிபார்ட்மெண்ட் வந்து அதை பரிசோதித்து விசா சாங்ஷன் பண்ணுவார்கள். அதை வைத்து இமிக்ரேஷனில் விசா எடுத்து அனுப்புவார்கள். அந்த விசாவில் போவது மிக மிக நல்லது. அந்த விசாவில் போனால் போன அன்று முதல் நமக்கு சம்பளம் கிடைக்க தொடங்கிவிடும். ஆனால் அதிலெல்லாம் பெரிய பெரிய ரெக்ரூட்மெண்ட் கம்பெனிகள் உள்ளே புகுந்து விசாவை மொத்தமாக வாங்கி நமக்கு தருகிறார்கள். அதனால் கூடுதல் செலவாகும். சில நேரங்களில் நல்ல கம்பெனியாக இருக்காது, சில நேரங்களில் சம்பளம் குறைவாக இருக்கும். அதனால்தான் அதுக்கு போக வசதி இல்லாதவர்கள், நண்பர் இல்லாதவர்கள், ஏஜெண்டுகளை நம்பாதவர்கள் எல்லாம் விசிட் விசாவில் போய் வேலை தேடி வந்தார்கள். அந்த விசிட் விசாக்களிலும் மற்ற விசாக்களிலும் தான் UAE அரசாங்கம் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இப்பொழுது விசிட் விசாவில் ஒருவர் போக வேண்டும் என்று சொன்னால் கன்ஃபார்ம் ரிட்டர்ன் டிக்கெட் வைத்திருக்க வேண்டும். அங்கு போய் எங்கு தங்குகிறார் என்பதை அவர் நிரூபிக்க வேண்டும். உறவினர்கள், இரத்த உறவினர்கள் இருந்தால் அவர்களுடைய டெனன்சி கான்ட்ராக்ட் அட்டாச் செய்ய வேண்டும். இல்லாவிடில் ஹோட்டலில் தங்குவதற்கான ஹோட்டல் புக்கிங் காண்பிக்க வேண்டும். அங்கு போய் இது ஒரு டிராவல் விசா என்பதால் மக்கள் அங்கு செலவழிக்கவும் ஜாலியாக பொழுதை போக்கவுமே வருகிறார்கள். ஆகையால் அங்கு செலவழிப்பதற்கான பணம் இவ்வளவு இருக்கிறது என்பதையும் நீங்கள் காண்பிக்க வேண்டும். நீங்கள் ஊரிலிருந்து கிளம்பும்போதே ஏர்லைன் அதிகாரிகள் அதை பரிசோதிப்பார்கள்.
அங்கு போன பின்பும் இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கள் பரிசோதிப்பார்கள். அப்படி நீங்கள் இதையெல்லாம் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் உங்களை ரிட்டர்ன் அனுப்பிவிடுவார்கள். ஆகையால் லேபர் விசாவில் போவது நல்லது. இந்த விசிட் விசாவில் போபவர்கள் அவசியம் இதையெல்லாம் கொண்டு செல்லவும். அதுக்கு அடுத்ததாக அவர்கள் ஜாப் சீக்கர் விசா என்ற ஐரோப்பிய நாடுகளைப் போல ஆரம்பித்திருக்கிறார்கள். வேலை தேடி வருபவர்கள் இந்த ஜாப் சீக்கர் விசாவில் வந்து வேலை தேடிக் கொள்ளலாம். 60 நாள், 90 நாள், 120 நாளைக்கு இந்த விசாவை தருகிறார்கள். அந்த விசாவில் நீங்கள் வந்து பல கம்பெனிகளில் பார்த்து பேப்பரில் விளம்பரங்களையும் அப்ளை செய்து நீங்கள் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்து சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன், அந்த விசாவுக்கு டிகிரி படித்தவர்கள் தான் அப்ளை செய்ய முடியும். அதுவும் UAE அரசாங்கம் அங்கீகரித்திருக்கிற 500 பல்கலைக்கழகங்களில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த விசாவை நீங்கள் அப்ளை செய்ய முடியும். அதில் ஒரு சிறப்பம்சம் என்று சொன்னால் அந்த விசாவை நீங்கள் உங்கள் ஊரிலிருந்து அப்ளை செய்து கொள்ளலாம். யாரையும் ட்ராவல் ஏஜெண்டை அணுக வேண்டியதில்லை. விசிட் விசா வேண்டுமென்றால் ட்ராவல் ஏஜெண்டை நீங்கள் அணுக வேண்டும். இல்லைங்கில் துபாயில் உள்ள கம்பெனியை அணுக வேண்டும். அவர்கள் தான் ஸ்பான்சர் செய்வார்கள். இது ஜாப் சீக்கர் விசா கவர்மெண்டே டைரெக்டாக தருகிறது. இதில் போய் உங்களுக்கு பிடித்த கம்பெனியாக நல்ல கம்பெனியாக வேண்டுமென்றால் சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் 60 நாள், 90 நாள், 120 நாள் தான். அதுக்கு அடுத்ததற்காக அவர்கள் கொடுத்திருக்கிற விசா ஃப்ரீலான்சர் விசா. இந்த ஃப்ரீலான்சர் விசா எடுத்துக்கொண்டால் நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஸ்பான்சர், எங்கேயும் வேலை பார்த்து கொள்ளலாம். பொதுவாக சில கம்பெனிகளில் அதிகம் வேலை இருக்காது. இப்போ சில சில சிறிய கம்பெனிகளுக்கு அக்கௌண்டண்ட்டு டெய்லி தேவைப்பட மாட்டார்கள். அக்கௌண்ட்டுக்கு டெய்லி வேலை இருக்காது. அப்போ 2 நாள் இங்கே ஒரு கம்பெனி, நீங்கள் ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருந்தால் ஒரு 5 கம்பெனிகளை பேசி வைத்துக்கொண்டு கான்ட்ராக்ட் போட்டுக்கொண்டு இங்கே 2 நாள், அங்கே 2 நாள், அங்கே 2 நாள் வேலை செய்யலாம். இப்படி வேலை செய்யும் பொழுது உங்களுக்கும் நல்லது, சிறிய சிறிய கம்பெனிகளுக்கும் நல்லது. அது மாதிரி electrician, plumber, web designer, computer hardware technician இவர்களெல்லாம் அந்த ஃப்ரீலான்சர் விசாவில் போகலாம். அந்த ஃப்ரீலான்சர் விசாவில் நீங்களே ஸ்பான்சர் என்பதால் டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பது எளிது, பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் செய்வது எளிது. எதுவும் ஐரோப்பிய நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கோ போகணும் என்றால் விசா அப்ளை செய்வதற்கும் ஸ்பான்சர் லெட்டர் நீங்களே கையெழுத்து போட்டுக்கொள்ளலாம். உங்கள் மனைவியையும் 18 வயதுக்கு குறைவுள்ள உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் ஸ்பான்சர் செய்து கொள்ளலாம். இப்படி பல வசதிகள் இருக்கின்றன. ஆனால் இதற்கு ஒரு 7-8 ஆயிரம் தரகம் வேண்டும் விசாவுக்கு. பிறகு அங்கு போய் நீங்கள் தங்குவதற்கானதெல்லாம் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஓரளவு வசதி உள்ளவர்கள் அதில் போவது நல்லது. யாருக்கும் நாம் ஒரு அடிமை போல் இல்லாமல், யாருக்கும் எதுவும் கேட்காமல் நாம் நம் இஷ்டத்துக்கு ஊருக்கு வரணும் என்றாலும் வரலாம், வேலை செய்யலாம். 8 மணி நேரத்துக்கு 10 மணி நேரம், 12 மணி நேரம் வேலை செய்யலாம். எப்படி நாம் வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் கிடைக்கும்.
ஃப்ரீலான்சர் விசா வேண்டுவோர், விசிட் விசா வேண்டுவோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டால் நாங்கள் அதற்கு ஏற்பாடு செய்கிறோம். இப்படித்தான் இந்த நிலைமைகள் இருக்கின்றன. இந்தியர்கள் வருவது கடினமா என்று சொன்னால் முன்பிருந்தே கொஞ்சம் கடினம்தான். ஒரு கம்பெனியில் எல்லா நாட்டு மக்களும் இருக்க வேண்டும் என்று UAE அரசாங்கம் விரும்புகிறது. அதனால்தான் ஒரு அளவுக்கு மேல் இந்தியர்களுக்கு அந்த கம்பெனி விசா அப்ளை செய்தால் ரிஜெக்ட் செய்து விடுவார்கள். காரணம், இந்தியர்களுக்கான கோட்டா உங்கள் கம்பெனிக்கு முடிந்துவிட்டது என்று சொல்வார்கள். வேண்டுமென்றால் பிலிப்பைனி, பங்களாதேஷி எடுத்துக்கொள்ளுங்கள் என்பார்கள். பங்களாதேஷிக்கு சிறிது காலம் விசா நிறுத்தி வைத்திருந்தார்கள். பிலிப்பைனியோ மற்ற நாட்டோரோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஆகையால் முன்பிருந்தே கொஞ்சம் இந்தியர்களுக்கு அங்கே விசா கிடைப்பதில் பிரச்சனை தான். இருந்தாலும் நல்ல நல்ல டெக்னீஷியன்கள், அனுபவஸ்தர்கள் அதிகம் இருப்பதால் அவர்களை அந்த கம்பெனிகள் எடுத்துக்கொள்கின்றன. ஆகையால் இதெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் செல்ல வேண்டும். முன்பு போல விசிட் விசாவில் போய் நாம் வேலை தேடலாம். விசிட் விசாவில் போய் நீங்கள் முன்பு போய் வேலை தேடி அந்த கம்பெனி இடத்திலே லேபர் விசாவை அப்ளை செய்ய சொல்லிவிட்டு வந்து நீங்கள் போய் வேலையில் சேரலாம். ஆனால் தொடர்ந்து விசிட் விசா போட்டுக்கொண்டு அங்கே நாம் வேலை தேட முடியாது. முன்பெல்லாம் விசிட் விசா ஒரு விசா முடிந்தவுடன் அடுத்த விசா ஒமானுக்கோ ஈரானுக்கோ போய் மாற்றி வந்தார்கள். அப்படியெல்லாம் ஏற்றுவதை இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். எப்பொழுது தொடங்கும் என்று சொல்ல முடியாது. ஆகையால் வசதிப்பட்டவர்கள் ஃப்ரீலான்சர் விசாவில் போனால் நல்லது. அவர்கள் உழைப்பதற்கு ஏற்றது போல் சம்பாதிக்கலாம். அடுத்தது, டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கு சில கம்பெனிகள் எல்லாம் பெர்மிஷன் கேட்டால் தரமாட்டார்கள். இது அவர்களே ஸ்பான்சர் என்பதால் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது, வேறு ஐரோப்பிய நாடுகளில் போய் அங்குள்ள வாய்ப்புகளை அறிய வேண்டும், அங்கே போய் வேலைக்கு சேர வேண்டும், வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் எல்லாம் ஃப்ரீலான்சர் விசா எடுத்தால் அவர்களே ஸ்பான்சரில் கையெழுத்து போட்டுக் கொள்ளலாம். அரபு நாடுகளிலெல்லாம் நீங்கள் 20 வருடம் 25 வருடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த நாட்டுடைய பெர்மனன்ட் ரெசிடென்சியோ ஏதோ தரமாட்டார்கள். ஐரோப்பிய நாடுகளிலெல்லாம் 4-5 வருடம் வேலை பார்த்தாலே அந்த நாட்டுடைய பெர்மனன்ட் ரெசிடென்சி வாங்கிக்கொள்ளலாம். பின்பு பாஸ்போர்ட் அப்ளை செய்யலாம். இப்படியெல்லாம் நடைமுறைகள் இருக்கின்றன. அதனால் நீங்கள் அந்த நாடுகளை போய் பார்த்து அதையும் அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி நடக்கலாம். ஆகையால் இப்படி தான் விசா முறைகள் UAE இருக்கின்றன. தொடர்ந்து அங்கே சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அதனால் அப்போது தொடர்ந்து அப்டேட் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களும் உறவினர்களும் பயன்பெறும் வகையில் இதை ஷேர் செய்யுங்கள். ஐரோப்பிய நாடுகளை பற்றிய விசா தொடர்பான வீடியோக்களும் நம் இதில் வர இருக்கின்றன. ஆகையால் தொடர்ந்து நம் வீடியோக்களை பாருங்கள். உங்களுடைய அபிப்பிராயங்களை.